Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த collections இதே மாதிரியே வந்து உங்களுக்கு ஃபோர் எயிட்டி டு அந்த ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரியான ரேஞ்சில் வந்து collections வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஒன் sarees இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரீ நானூற்றி எண்பது ரேஞ்சு. ஏன் நானூற்றி எண்பதுன்றதை அந்த collections ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சுக்கோங்க. ஃபைவ் சாரீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னாலே வந்து ஒரு சாரியோட ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டி, நானூற்றி ஐம்பது, அவ்வளோதாங்க. அஞ்சு சாரி எடுக்கிறீங்கன்னா ஒரு சாரியோட ரேட்டு நானூற்றம்பது. ஒரு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா நானூற்றி எண்பது. சரி இதாங்க, உங்களுக்கு சும்மா உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக, அதாவது சும்மான்னா இலவசமாக இல்லை, உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? So collections one by one பாருங்கள். collections என்னென்ன இருக்குன்றதை நான் டீட்டெயிலாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அப்படின்னு வரும். விற்கிற ரேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் இது செல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை அஞ்சு சாரி எடுக்கிறீங்கன்னா வெறும் நானூற்றம்பது ரூபா தாங்க. ஒரு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா வெறும் நானூற்றி எண்பது. சாரியை பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே. இந்த collections வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் ரெண்டு வீடியோவாக போட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரேஞ்சு, ரெண்டாவது பார்க்குற ரெண்டாவது பார்க்குறது எல்லாமே நானூற்றி எண்பது ரேஞ்சு. ஸோ நூறு நூறுரூபா வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாருதியில் வரும். ஓகேங்களா? ஸோ மாருதியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிராண்டாக இருக்கும். கிளாத் வந்து அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிநாத் ஹை சாய்ஸ் அப்படின்ற ஒரு இது, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது. நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி தான், ஒரு அஞ்சு சாரிக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு நானூற்றி ஐம்பது. ஸோ முப்பது ரூபா உங்களுக்கு டிஃப்ரெண்ட், அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. ஸோ இந்த collections எவ்வளோ பெட்டரானதுன்றதை நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா Amardeep recall. So Amardeep recall வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. இந்த ரேட்டுக்கு வந்து நிஜமாவே கிடைக்காதுங்க. நானூற்றி எண்பது ரூபாய்க்கு பாருங்கள் அமர்தீப் ரீகால். இதெல்லாம் லேபில் காணும், இல்லைன்னா உங்களுக்கு காமிச்சிரும். பட் வந்து நிறைய பேருக்கு இந்த மாடலை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவீங்க இது அமர்தீப் ரீகால் தான் அப்படின்னு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரியான சாரீஸை இவ்வளோ சீப்பாக நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ பொறுமையாக பாருங்கள். இது வந்து ஹை சாய்ஸு நானூற்றி எண்பது. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சாரி ஃபுல்லாக ஒரே மாதிரியான டிசைன். இது வந்து ப்ளவுஸு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக பிரிக்க போகிறதில்ல, இதே வியூவில் தான் நான் ஃபுல்லாக காட்ட போகிறேன். லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக போச்சு, அதனால் வந்து இதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் சுருக்கிப்போம். இது பார்த்தீங்கன்னா பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு ஏரியா. ஓகேங்களா? ஸோ இது முகப்பு எல்லாமே வந்து வித் ப்ளவுஸோடு தான் வரும். இது வந்து ப்ளவுஸ் ஏரியா.
கலர்ஸ் ஒவ்வொன்றுமே அருமையாக இருக்கும். ஸோ மெதுவாக பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இந்த லேபிளோடு உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து நீங்கள் ப்ரைஸ் டேக் போட்டு ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் கூட நீங்கள் இப்போ எம்ஆர்பி என்னன்றதை நீங்கள் இதிலே எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நீட்டாக கவர் போட்டு தான் வரும். ஸோ உங்களுக்கு கவர் இல்லாமலாம் வராது, நீட்டாக கவர் போட்டு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கேட்லாக்கு. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அலாக் அப்படின்ற பிராண்டில் வர்றது. இந்த amardeep re call இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரியான ரேஞ்ச். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே இருக்கும். ஓகேங்களா? நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் எம்ஆர்பி. இந்த ரேட்டுக்கு தான் இது செல் பண்ணணும். அலாக்கை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ மாடலுங்க. ஓகேங்களா? அப்போ இது எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா தப்பி தவறி வர்றது தான், வேற ஒன்றும் இல்லை, தப்பி தவறி வர்றது தான். ஆனால் இதில் வந்து ஒரு நாலஞ்சு சாரிக்கு மேலே வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா மாருதியில் ஜாரா. ஜாரா பார்த்த பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூ சாரி அறுநூற்றி எண்பது ரேஞ்சில் செல் ஆகும். பட் இது வந்து உங்களுக்கு அவ்வளோ சீப்பான ரேட்டில் வருதுங்க உங்களுக்கு. இது பாருங்கள், இது ப்ளவுஸ் ஏரியா, இது வந்து உங்களுக்கு முகப்பு ஏரியா. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஃப்ளவர் டிசைன்லாம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் டிசைன் பாருங்கள். இப்போது நீங்கள் வந்து லோக்கலில் செல் பண்ணுறீங்க, இல்லைனா வந்து சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வந்து முகப்பு. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் உங்களுக்கு இதில் தரும். இதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். வாங்குகிற கஸ்டமர் வந்து பரவாயில்லையே இந்த மனுஷன் எப்படி இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறாப்புல அப்படின்னு உங்களை பார்த்து கேட்குற அளவுக்கு இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து அமர்தீப்பில் ஆயுஷ்மதி அப்படின்னு வரும். கிளாத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூனம் மாதிரி இருக்காது, கம்ப்ளீட்டாக இது டிஃப்ரெண்ட்டுங்க. கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இது வந்து முகப்பேரியா பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இது டிஃப்ரெண்ட்டான கிளாத். இது அருமையாக பஞ்சு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, பஞ்சு மாதிரி இருக்கும். அப்புறம் அலக், நான் சொன்னேன்ல இதே மாதிரி பிராண்ட் இது. சரி இதை எடுத்துடலாம். அலக்கு பேர் அப்படி வச்சுருக்காங்க, அலக்கு உலக்குன்னு, என்ன பண்ணுறது. இது பாருங்க, இது வந்து முகப்பு. ஓகேங்களா? இது வந்து ப்ளவுஸ் ஏரியா, இது முகப்பு. அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதியில் ஜாரா. ப்ரைஸ் டாக் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகே, இதில் வந்து உங்களுக்கு இது இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ஓகேங்களா? அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முகப்பு. ஓகேவா? ஓகே, இது அப்படி இருக்கட்டும், இதுவும் இங்கே இருக்கட்டும். ரெண்டாவது பண்டல் மொத்தமாக அஞ்சு பண்டல் இருக்குது. ஸோ பொறுமையாக பார்த்துருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது அமர்தீப் தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இது சொல்லவே தேவையில்லை. இந்த மாதிரி டிசைன்லாம் வேறு யார் கொடுக்க போகிறா?
இது அமர்தீப் தான் உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து லேபிள காணோம், லேபிள் உள்ளே இருக்கா என்னன்னு தெரில. ஓகே, ஸோ டிசைன் பார்த்துருப்பீங்க அமர்தீப். அப்புறம் இது இது வந்து பார்த்தீங்கன்னா விஜயரத்னா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இடி பிராசோ அப்படின்னு, five D five D brasso, sorry five D பிராசோன்னு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின். இது வந்து உங்களுக்கு பிராசோ மாதிரி இருக்கும், மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ரியல் பிராசோ அப்படின்லாம் கிடையாது, மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு முகப்பு தரமாக இருக்கா? ஆனால் இது வந்து உங்களுக்கு உருவம் அன்எக்ஸ்பெக்டட். ஓகேங்களா? நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இது வந்து உருவம் இருக்குது. ஸோ விரும்பினவங்க எடுத்துக்கோங்க. நான் எதிர்பார்க்கலங்க, வெளியில் உள்ள டிசைனை பார்த்துட்டு நான் நார்மல் தான் நினச்சேன். உருவம் இருக்குது, விரும்பினவங்க எடுத்துக்கலாம். அப்புறம் உங்களுக்கு அமர்தீப், சாரி இது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரேட் இதில் சும்மா எழுதி ஓட்டியிருக்காங்க அறநூற்றம்பது ரேஞ்சு. இது உண்மையிலே அறநூற்றம்பதான்னு கேட்டால் ஒன்ஸ் வந்து இதை வாங்கி பாருங்க. இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து என்கிட்ட இதெல்லாம் வாங்கினாங்க, வாங்கிட்டு இந்த கிளாத்து பிடிச்சி போய் திரும்ப திரும்ப இதை கேட்குறாங்க. ஸோ அப்போது இது வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. குவாலிட்டி அவ்வளோ அழகாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். பூனம்ல ஒரு நல்ல குவாலிட்டின்னா இது. இந்த இந்த பாருங்க, இதெல்லாம் அமர்தீப்பு, அமர்தீப்பாக இருக்கட்டும், ஜாராவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அடிச்சுக்கவே முடியாது. அப்புறம் பாருங்க amardeerp re call. ஓகேங்களா? amardeerp re call. நீங்கள் வந்து நான் சும்மா லேபிள் ஒட்டியிருக்கேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த டிசைன் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க, ஆமாப்பா இது ரீகால் தான் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அந்த டிசைன்லாம் வந்து இந்த மாதிரி அவங்க தான் கொடுப்பாங்க, தனித்துவமாக இருக்கும் அந்த அமர்தீப் கொடுக்குற டிசைன் மட்டும். பாருங்க அமர்தீப்பில் ரீகால். சரிங்களா? முகப்பு, ப்ளவுஸ் இந்த இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். ஏன் அப்படின்னா அப்படியே அமுகுது ஒரு சாரி அப்படி குறையும் போது. இது அம இது வந்து பார்த்தீங்கன்னா பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட். நல்லா இருக்கா? இது முகப்பு, இது ப்ளவுஸு. அது பார்த்துருக்கோம், அது பார்த்தாச்சு. ஆ இது லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேருக்கு கொடுக்க முடியல. லாஸ்ட் டைம் வந்துருந்துச்சு, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது பாருங்க, டார்க் க்ரீன் கலர், பிளாக் இல்லை டார்க் க்ரீன் இது. ஓகேங்களா? இது ப்ளவுஸு, இது முகப்பு. ஓகேங்களா? பிரிச்சா சிரமமாகும், ஸோ அதனால் பிரிக்கலை. இதெல்லாம் பார்த்தாச்சு. இது இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதியில் ஜாரா. இதில் சும்மா போட்டிருக்கோம்.
ஆஃபரில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வச்சது. ஓகே, இது பாருங்க ப்ளவுஸ் ஏரியா, இது முகப்பு ஏரியா. ஓகேங்களா? இதுவும் ஜாரா. என்னடா மாற்றி மாற்றி ஒட்டியிருக்காங்க. soft poonam தான் எம்ஆர்பி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து தவறுதலாக ஒட்டியிருக்காங்க. ஐநூற்றி எழுபதுன்னு போட்டிருக்கு, ஆனால் ஆக்சுவலாக இது இல்லை. இதில் பேரும் கொடுத்துருப்பாங்க, ஆனால் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது வெறும் soft poonam அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னா தவறுதலாக ஒட்டியிருக்கணும், இல்லைன்னா ஆஃபருக்காக அவங்களே போட்டிருக்கணும். அவங்க ஐநூற்றி எழுபது போட்டிருக்காங்க, நம்ம நானூற்றி எண்பது போடுறோம். நூறுரூவா டிஃப்ரெண்ட்டுங்க. தரமான அப்டேட்டில் இது. இது பாருங்க, ப்ளவுஸ், இது ப்ளவுஸு, இது முகப்பு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வீடியோ பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இல்லை ஃபோட்டோ வரும்போது தான் நீங்கள் எடுக்கிற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா அப்படியும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்ன ஒரே ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் இதை பார்த்துட்டு பொறுமையாக இருக்க மாட்டாங்க, உடனே பை பண்ணிடுவாங்க. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா சந்தோஷம்தான், கிடைக்கலன்னா என் மேலே கோவப்படாதீங்க. இது பாருங்கள், இது வந்து முகப்பு ஏரியா. ஓகேங்களா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யுது. இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ஸோ உங்களுக்கு முகப்பு ஏதாவது ஒரு டிசைன் கொடுத்துட்றாங்க, நல்ல விஷயம் தானே. இது பார்த்தீங்கன்னா அதிநாத்தில் ஹை சாய்ஸ் பிராண்டு காமிச்சிடணும்ல. இது பார்த்தீங்கன்னா பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் லேபிளோடு தான் இருக்குது. ஓகேங்களா? சூப்பராக இருக்குல்ல? முகப்பு, ப்ளவுஸு. நான் ஃபோட்டோ எடுக்கும்போது தனியாக பார்த்துக்குறோம். ஓகே, மூணாவது பண்டல். இது கொஞ்சம் இந்த ரெண்டு சாரீ வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். ரெண்டையுமே நான் ஒன்றா காமிச்சிருக்கேன், ஏன்னா ஒரே டிசைன் தான். இது வந்து மெலோடின்னு கொடுத்துருக்காங்க. அறுநூற்றம்பது ரேஞ்சில் செல் ஆகுறது. இது எப்படின்னா ஒன்று பார்த்தோம்ல இந்த ஆயுஷ்மதி, அதே மாதிரி. ஆனால் அதை விட இது வந்து சாஃப்ட்னஸ் வந்து பயங்கரமாக இருக்குங்க. பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. செம்ம சாஃப்டாக இருக்குங்க. உண்மையிலே அன்எக்ஸ்பெக்டட் தான், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சாஃப்டான சாரீஸ் யாராவது விரும்புறீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வயல் அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குங்க, அப்படியே கிளு கிளுன்னு. மெலோடி அப்படின்ற ஒரு நேமில் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். ஓகேங்களா? ஒன்று காவி கலர் மாதிரி இருக்குது, ஒன்று ஒன்று எல்லோ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இது வந்து முகப்பு, ப்ளவுஸ் வந்து உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பிரிக்க வேணாம். ஏன்னா வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற சாரீஸை வந்து மடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருங்க. உண்மையிலேயே போதும் போதும்னு ஆயிரும். ஏன்னா வந்து மடிப்பு நிற்காது. நம்ம மடிக்கிறப்ப இப்படி மடிக்கிறோம்ல, அப்படி அப்படியே வலிக்கிட்டு போகும். ஸோ அதுக்காக தான் இதை வந்து நான் ஃபுல்லாக பிரிக்கிறதுக்கு யோசிக்கிறேன். ஓகே, அப்புறம் இந்த collections இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா வந்து இது மாதிரி வந்து அமர்தீப்பில் கொடுப்பாங்க, அர்மோர் அப்படின்ற ஒரு நேமில் வரும். ஆரம்பத்தில் எடுத்திருக்கேன் அது, இப்போ அது ரேட்டு கட்டுப்படி ஆகலேன்னு விட்டேன். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா உங்களுக்கு தெரியுதா, இதில் கம்பி மாதிரி கொடுப்பாங்க. இது சாட்டினில் வரும், திரும்ப கம்பி மாதிரி, திரும்ப சாட்டின், திரும்ப அந்த கம்பி மாதிரி இப்படி பண்ணி வச்சுருப்பாங்க. அருமையாக பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து முகப்பெரியா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ப்ளூ கலர் லவ் பண்ணுறவங்க, ஐ மீன் வந்து ப்ளூ லவர்ஸ், அவங்கெல்லாம் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். அப்புறம் வந்து இது இந்தாங்க, உங்களுக்கு இந்த கலர் கண்டிப்பாக பிடிக்கும். பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட். இதில் கிளாத்தை பற்றி நம்ம மென்ஷன் பண்ணவே தேவையில்லை, அட்டகாசமாக இருக்கும். இது வந்து முகப்பேரியா. சாரியோட நார்மலாக பல்லு சைடு எல்லாமே இப்படி தான் வரும். இது வந்து ப்ளவுஸ் ஏரியா நல்லா அழகாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ், நந்தினியில் பிக் பாஸ் எப்படின்னா வந்து அமர்தீப்பில் ரீகால் இருக்குல்ல, அதுக்கு ஒரு காம்படிட்டர்னே வச்சுக்கோங்களேன் இதை. ஸோ அந்த மாதிரி இருக்கும் அது கிளாத்து. பார்க்குறதுக்கு அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இருப்பாப்புல, போட்டி போட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் அருமையாக இருக்கும் கிளாத்து. ஸோ இப்போ நான் காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை ரேஞ்சில் வர்றது தான். அதை தான் வந்து நம்ம இப்படி ஒரு ஆஃபர் தர்றோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பவானி. இதுதான் முகப்பு, ஓகேங்களா? ஓகேங்களா? இது வந்து ப்ளவுஸ் ஏரியா, பார்க்க நல்லா அழகாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நம்மளுடைய வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து இந்த க்ரீன் கலர் மாதிரி தான் வந்து அதிகமாக விரும்பி எடுக்கிறீங்க. ஸோ அதனால தான் வந்து இதை கொஞ்சம் கேட்டே வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஹை சாய்ஸில் வர்றது அதிநாத்து. இதுவும் வந்து குவாலிட்டி சொல்ல தேவையில்லை, நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப வாங்குவீங்க. இது வந்து முகப்பு ப்ளவுஸு உங்களுக்கு நீட்டாக கவரில் வச்சு பக்காவாக வரும், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கவர் இல்லாமல் காட்டுறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க, கவர் எல்லாம் தனியாக வச்சுருக்கோம். உங்களுக்கு அனுப்பிவிடும் போது பேக்கிங் பக்காவான பேக்கிங்கில் வரும், அழகாக உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிவிட்ருவேன். மாருதியில் இது வந்து பேடிஎம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பேடிஎம் ஃபிஃப்டி அப்படின்னு. ரேஞ்சு வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சு. இது வந்து உங்களுக்கு கேட்லாக்கு. ஸோ இது கேட்லாக்கோடய உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். டிசைன் பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் ஏரியா, இது வந்து முகப்பு ஏரியா. ஸோ இது நம்ம கேட்லாக் மிஸ் பண்ண வேணாம். லாஸ்ட் டைம் கூட கேட்லாக் தான் நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கேன். ஸோ இது உள்ளே இருக்கட்டும், அதான் மறக்க மாட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட். லேபிள் அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்க. இது வந்து முகப்பு. ஸோ இது பிரித்தா சிரமம். ப்ளவுஸ் வந்து இந்த எல்லோ கலர் வெளியிலே கொடுத்து தெரியுது, நல்லதாக போச்சு.
அப்புறம் இது நந்தினியில் ஐஸ் மாட்டு. இதுவும் லைக் எப்படின்னா இந்த ஐஸ்மதி, அதாவது இது என்னமோ பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது. அமர்தீப், அமர்தீப்பில் ஆயுஷ்மதி எப்படியோ இப்போ ஒன்று காமிச்சோம், எங்கே அது இந்த அந்த இருக்குல்ல ஒரு ரெண்டு காமிச்சோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் கிளாத்தில். ஆனால் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்கும். இது வந்து முகப்பு, இது வந்து ப்ளவுஸு. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரோஸ் டிசைன் எல்லாமே சூப்பராக வந்துடும். இது ஓப்பன் பண்ணி பார்த்தா தரமாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கிளாத்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை எடுத்து பாருங்கள். சாஃப்ட்னஸ்க்கு பஞ்சமே இருக்காது. சாஃப்டான ஒரு சாரீஸ் வேணுன்றவங்க இதை தாராளமாக எடுங்க. இது வந்து அன்எக்ஸ்பெக்டடுங்க. இந்த சாரி எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. எண்ணூற்றி முப்பது ரூபா ரேஞ்சு. என்னடா இது எண்ணூற்றி முப்பது ரூபாய்க்கு என்னடா அப்படின்னா, இந்த இருக்குல்ல, இது எந்த மாதிரி சாரிலே நான் பார்க்கல. வித்தியாசமாக இருக்குங்க, கிளாத்தே வித்தியாசமாக இருக்குது. இந்த எப்படின்னா மீனாட்சியில் வந்து இந்த கம்பி சாரீஸ் இதெல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. எனக்கு எப்படின்னே தெரிலங்க, வித்தியாசமாக தான் இருக்குது. கிளாத்தை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே டிஃப்ரெண்ட். மேபி உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காமலும் போகலாம். ஆனால் இதோட ரேட் வந்து அதிகம், எண்ணூற்றி முப்பது ரூபா ரேஞ்சு. இது ஒரு ஃபேன்சி சாரீஸ் தான் இது. இவங்கெல்லாம் தப்பி தவறி வந்திருக்காங்க, வந்த வரைக்கும் சந்தோஷம்தான். இது லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருந்தோம், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது இருக்கிறதையே நான் மறந்துட்டேன், ஃபோட்டோவே எடுக்காமல் அப்படியே விட்டேன், மறந்துட்டேன் சொல்லப்போனால். ஆனால் சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் ஏரியா கலரை பாருங்களேன், ஏதோ வந்து ஒரு நே இது மிலிட்ரி கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மிலிட்ரி கலர் இல்லை, டிசைன் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ளவரை பாருங்களேன், வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு லுக்கு தனியாக தெரியும் இந்த சாரீ வேர் பண்ணும்போது. அப்புறம் ஒரு மூணு சாரீ இருக்குது, பொறுமையாக பார்த்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட். இது உங்களுக்கு முகப்பு, ப்ளவுஸ் ஏரியா உங்களுக்கு ப்ளூ கலர். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிநாத்தில் ஐ சாய்ஸ். இந்த கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். இதில் வந்து ஜப்பான் பியூட்டி இந்த மாதிரி இதுல கொடுப்பாங்க, அது பார்க்க நல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு வருது. கிளாத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள். வாங்கி பார்த்துட்டு என்ன சொல்லுவீங்க, திரும்ப இதே மாதிரி எப்போ வரும்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அதை தான் கேட்பீங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது கிளாத் எல்லாமே. இதுக்கு முன்னாடி பார்த்த கிளாத் மாதிரிலாம் இல்லைங்க, இது வேறு மாதிரிங்க, சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து ஐ சாய்ஸில் உங்களுக்கு வித் கேட்லாகோடய வருது. நல்ல கலர். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. இது சரி, இது ப்ளவுஸு, இது வந்து உங்களுக்கு முகப்பு. ஓகேங்களா, முகப்பு ஏரியா. முகப்புக்கு ஏதோ இங்கிலீஷில் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு டக்குன்னு மறந்து போகுது. அப்புறம் இந்த கட்டு ஃபஸ்ட்டு காட்ட போகிறது நிறைய பேர் கேட்ட ஒரு சாரீங்க. இது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. ஆனால் இது பார்த்த உடனேயே எப்படியும் ஒரு ப பத்து பேராவது இது கேட்பாங்க, நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் இந்த பிளாக் கலர் போட்டிருந்தோம். இது வராதுன்னு தான் நினச்சேன், வந்துருச்சு. என்ன சொல்கிறது, வந்துருச்சு. இது பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இந்த பிளாக் கலரில் ப்ளவுஸ் ஏரியா முகப்பை பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. இது வராதுன்னு தான் நினச்சேன், வந்தது எனக்கே ஆச்சரியம்தான். சூப்பராக இருக்கும் இது உண்மையிலே பார்க்குறதுக்கு. எத்தனை பேர் இது கேட்க போறீங்கன்னு தெரில. சரி ஓகே, பொறுமையாக பார்ப்போம். அப்புறம் இது என்னது, இது அமர்தீப் தானே? ஆ, அமர்தீப்பில் ரீகால் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் செல் ஆகக்கூடியது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, ப்ளவுஸே தனியாக கொடுத்துருக்காங்க இல்லைங்க, பயங்கரமாக இருக்குது போங்க. இது வந்து உங்களுக்கு முகப்பு, இது ப்ளவுஸு. ப்ளவுஸே பார்க்குறதுக்கு முகப்பு மாதிரி தான் இருக்குது, நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகே இருக்கட்டும். இது அதிநாத்தில் வர்றது. ஆக்சுவலாக வந்து இது நம்ம three fifty something three eighty sorry four thirty ரேஞ்சில் நம்ம கொடுத்துருந்தோம் ஒரு ப்ளூ கலர். அதே மாதிரி இது வந்து ரெட் கலர். ஆக்சுவலாக வந்து நான் ப்ளூ கலர்ன்றதுனால தான் அந்த மாதிரி ரேட்டில் கொடுத்தேன். தெரிஞ்சிருந்தா நான் இதையும் அதே ரேட்டுக்கு, சாரி அதையும் இதே ரேட்டுக்கு போட்டிருப்பேன். ஃபைவ் செவன்ட்டி போட்டிருக்காங்க, நம்ம நானூற்றம்பது கொடுக்குறோம். சரி இருக்கட்டுமே, ஃபைவ் செவன்ட்டின்றது நல்ல ரேட்டு தானே. உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் தொந்தரவு இல்லைன்னா ஓகே தான். அப்புறம் வந்து அலாக், அலாக்குன்ற நேமில் soft poonam. ஓகே, இது பேர் என்னமோன்னு வரும், பேரை நம்ம பார்க்கவே இல்லை. ராகா கிரீப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ப்ரைஸ் டாக் இருக்கட்டும். நானூற்றி அறுபத்தஞ்சு ரேஞ்சில் செல் ஆகக்கூடியது ராகா கிரேப் நேமு, இந்த சாரியோட நேமு. இது ப்ளவுஸு, சாரி இது வந்து முகப்பு, ப்ளவுஸ் இருந்தா இருக்குது. ஓகேவா? சரி ஓகே, பார்த்துக்கலாம். ஃபோட்டோ எடுக்கும்போது கொஞ்சம் சிக்கலை உண்டாக்குமே. ஐயோ உள்ளே வந்துச்சு. சரி ஓகே, அப்புறம் பார்த்துக்கலாம், இது இருக்கட்டும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட். இது சூப்பராக இருக்குங்க மாடல் பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு முகப்பு, ப்ளவுஸ் வந்து இந்த க்ரீன் கலர் இது மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த இருக்கா. அப்புறம் வந்தாங்க அலாக்கில் வர்றது இன்னொரு கலர் இந்த இருக்குல்ல, இதோட கேட்லாக் தான் இது. ஓகேங்களா? ஸோ எல்லாம் வந்து ஒரே மாடலில் வர்றது. அலாக்கில் அலாக்குன்ற நேமு நானூ சாரி அறநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் ரேஞ்சு. பட் நான் உங்களுக்கு தர்ற ரேஞ்சை வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அஞ்சு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா ஒரு சாரியோட ரேட்டு வெறும் நானூற்றி ஐம்பது. ஓகேங்களா? வெறும் நானூற்றி ஐம்பது.
ஒரு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா நானூற்றி எண்பது. ஸோ நீங்கள் அதுக்கு மேலே அஞ்சுக்கு மேலே எத்தனை எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான், உங்களுக்கு ப்ரைஸில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இதை வந்து நிறைய பேர் எடுத்து இதை பார்க்கணும், இந்த கிளா collections எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த ஹோல்சேல் குவான்டிட்டியவே குறைச்சிருக்கேன். இல்லைன்னா நான் குறைச்சிருக்க வாய்ப்பே இல்லை. அதே ரேட்டுக்கு நான் எப்படி போட்டாலுமே செல்லாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு முகப்பு, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நல்லா இருக்குல்ல? இது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட். அதான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்லாம். கிளாத்தையும் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம் இது என்ன சாரி அப்படின்னு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா லேபிளை காணும், ஆனால் எனக்கு தெரியும் இது டுவெண்ட்டி ஃபோர் தான். அப்புறம் இது இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா பாருங்க, அந்த மரூன் கலர்லேருந்து டார்க்கான மரூன் கலர்லேருந்து அப்படியே வந்து உங்களுக்கு காவி கலர் மாதிரி கொண்டு வந்து இதில் வந்து உங்களுக்கு அந்த லெமன் எல்லோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா மல்டி கலராக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்க, இது வந்து ப்ளவுஸ் ஏரியா, இது முகப்பு ஏரியா. ரெண்டும் ஒட்டிக்கலாம் இல்லை, தனித்தனியாக தான் இருக்குது. இந்த மாதிரி மடிச்சிருக்காங்க. ஓகே, அப்புறம் இது வந்து அலாக்கு. இந்த பார்த்தோம்ல, அதுலேயே வந்து லாஸ்ட்டு இது ஒரு டிசைன். இந்த கேட்லாக் இந்த இருக்கா கேட்லாக். I think இதுதான் வந்து இதோடைய கேட்லாக்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கா நான் பார்க்குறதுக்கு. ஆனால் கிளாத்து சொல்லவே தேவையில்லை, நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஒத்துங்க, உண்மையிலேயே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது வந்து ஒர்த்தான சாரி. இது வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மிஸ் பண்ணாதீங்க. லாஸ்ட் பண்டில் Amardeep re call எடுத்தோடனே கரெக்டாக வந்திருக்குங்க. அட பாவிலா, நல்ல சாரியாக இருக்குது, டேமேஜ் ஆகி வந்திருக்கு. நல்ல சாரி, ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, பார்க்கும் போதே நல்ல சாரி நினச்சேன், வந்தவொடனே இப்படி பண்ணிட்டாங்களே. சரி ஓகே பரவாயில்ல. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அதிநாத்தில் உங்களுக்கு ஹை சாய்ஸு. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், என்ன டேமேஜாக இருந்தாலும் சரி ரிட்டர்ன் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எடுத்துக்கிறேன். அதை பற்றி நீங்கள் ஒரே பண்ண தேவையில்லை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு, இது ப்ளவுஸு. ஓகேங்களா? சூப்பராக இருக்குல்ல கலரு, நல்ல அழகான கலருங்க. டார்க் க்ரீனு, லெமன் க்ரீன் மாதிரி இருக்குது. நல்லா பார்க்குறது நல்ல ஒரு இளம் பச்சை. அப்புறம் இது இதுவும் பார்த்தீங்கன்னா பவானி டுவெண்ட்டி ஃபோர் கேரட், தங்கம் மாதிரிங்க, தங்கம் சொக்க தங்கங்க. கலர் பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது, நல்லா சாக்லேட் கலர் மாதிரி. இது வந்து முகப்பு, சாரி இந்த இருக்கு முகப்பு, இது முகப்புக்கு, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
இந்தாங்க, நிறைய பேருக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆ ராகா கிரேப் நல்ல கிளாத்துங்க. இது என்ன மாதிரி இவங்க பண்ணுறாங்கன்னு தெரியல. இது டிஃப்ரெண்ட் தான், நல்ல திக்காகவும் இருக்குது, கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. இது உடுத்துறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்குங்க. எங்கள் சைடில் வந்து கொஞ்சம் ரிச்சானவங்க அந்த மாதிரி உடுத்துறாங்க, அவங்கள தவிர வேறு யாரும் வாங்குறது இல்லை. ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டாக போயிட்டு நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னா ரேட் அதிகம். அதனால் வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ஆஃபர் போடுறதுனால எல்லாருமே ட்ரை பண்ணலாம். வெறும் நானூற்றி எண்பது ரூபா ஒரு அமர்தீப் சன்ஸ்கார் வாங்குற ரேட்டு. நானூற்றி எண்பது ரூபாய்க்குலாம் சன்ஸ்கார் தர வாய்ப்பு இல்லை. எப்படியுமே ஒரு ஐநூற்றி நாற்பது ரூபா இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. நான் உங்களுக்கு நானூற்றி எண்பதுக்கு தர்றேங்க. அமர்தீப் ரீகால்ல இருந்து பவானி டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு தர்றேங்க. வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க. நீங்கள் வாங்கினா உங்களுக்கும் பயன் இருக்குது. இதெல்லாம் சேல் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கும் இருக்குது. எனக்கு லாபம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல. எனக்கு இதில் கண்டிப்பாக லாபம் இருக்கிறதுனால தானே நானும் பண்ணுறேன். எனக்கு மெயினான மோட்டிவ் என்னென்னா ரீச் கிடைக்கும். நிறைய பேர்கிட்ட இருந்து யா எல்லாரும் எதிர்பார்க்கறது, அதாவது பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன, நல்ல ரீச் கிடைக்கணும் அப்படின்னு. எனக்கு இதை வச்சு நல்ல ரீச் கிடைக்கும். ஸோ அதுதான் எனக்கு மெயினான ஒரு விஷயம். எங்கே இதில் லேபிள் இருந்த மாதிரி இருந்துச்சு, கையில் தட்டுப்பட்டுச்சு. ஆ அடப்பாவீங்களா, ப்ரைஸ் டேக் மட்டும் தாங்க இருக்குது. அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சு. அப்படின்னா கிளாத்தை பார்த்தா சன்ஸ்கார் மாதிரி தான் இருக்குது. சரி, இது ரீகால். நம்மளாம் கிளாத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருமே. இது ஒன்று ஒன்லி ரீகாலாக இருக்கும், இல்லைன்னா வந்து பவானியில் ஏதோ ஒரு நேமில் வரும், பிக் பாஸ் அதான் இருக்கும். ஆனால் ரெண்டுமே வந்து உங்களுக்கு ரேட் அதிகம் தான். ஸோ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ரேட்டு தான் வரும். ஸோ அதனால் இது இருக்கட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நந்தினியில் ஐஸ்மார்ட், நான் சொன்னேன்ல இந்த இந்த கிளாத் இருக்குது, ஏதோ கொஞ்சம் சாஃப்டான கிளாத் எங்கடா இந்த இருக்குல்ல, அதே மாதிரி இது ஒன்று. இந்த மாதிரி கிளாத்தில் வர சாரீஸை வந்து பார்க்கவே தனித்துவமாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். தனியாக இருக்குங்க கிளாத்து, வித்தியாசமாக இருக்கும். மடிக்க தான் சிரமப்படணும். ஓகே, அலக்கில் அதே உங்களுக்கு ஏதோ ராகா கிரேப் அதுன்னு தான் நினைக்கிறேன். இது இதுக்கான கேட்லாக் கிடையாது, மாற்றி இருக்கு. ஓகே, இது வந்து உங்களுக்கு முகப்பு அழகாக இருக்குல்ல பார்க்க, சான்ஸ் இல்லைங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்களேன் அந்த பேட்டர்னை பாருங்களேன், நல்லா அழகாக கொடுத்துருக்காங்களே, வேற லெவல். இதோ நான் ஹனியோடைய அந்த கூடு ஏதோ சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தாங்க இருக்குது பார்க்க. சாரி ஃபுல்லாக தனித்துவமாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க இதை. எப்படி பார்த்தாலும் யாராவது ஒரு ஆளுக்கு தான் இது கொடுக்க முடியும், என்ன பண்ணுறது, பிச்சா கொடுக்க முடியும். சரி ஓகே, இதை பாருங்கள். லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டது, இதை வந்து கஸ்டமர் ஒரு ஆள் வந்து ஆர்டர் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை, ஆஃப்லைன் போயிட்டாங்க. மேபி அவங்களுக்கு என்ன இஷ்யூவோ தெரில, அதனால் வந்து நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
ஆக்சுவலாக இது வந்துன்னா உடனே இது ஆறு ஏழு பேர்கிட்ட கேட்டாங்க, அப்படியே கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் ஒரு கஸ்டமர் ஹோல்டு பண்ணிட்டாங்களே, நானும் ஹோல்டு பண்ணேன். கடைசியில் நமக்கு ஹோல்டு பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, இது வந்து உங்களுக்கு முகப்பேரியா. சாரியோட பல்லு சைடு எல்லாமே வந்து இந்த மாதிரி வருது. பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. Twenty four carat. So கிளாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒதுக்கு பண்ணிக்கவே தேவையில்லை. ஒரு தடவை நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் நீங்கள் எடுத்து பார்க்கணுங்க, எனக்கு ஆசை. நிறைய பேருக்கு தெரியல கிளாத் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்புறம் இதை பாருங்கள், முகப்பு ப்ளவுஸு சூப்பராக இருக்குல்ல? ஓகே, லாஸ்ட் ஒன் இது ப்ளவுஸ். சாரி, இது வந்து முகப்பு, ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தா இருக்கா? ப்ளவுஸ் சூப்பராக இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். அடிஷ்னலாக நான் உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சது லாஸ்ட் டைம் வந்து இந்த இந்த சாரீ நான் கொண்டு வந்திருந்தேன். ஆனால் சீக்கிரம் சொல்லிட்டு ஆயிடுச்சு. திரும்ப இதில் ஒரு மூணு சாரி, மூணு கலருமே இருக்குது. க்ரீன் கலர், இது கொஞ்சம் க்ரீன் ப்ளூ கலர் மாதிரி இருக்குது. வாட்டர் கலரில் இருந்தால் ஸ்கை ப்ளூவில் நல்லா திக்கான கலர் மாதிரி இருக்குது. ஒரு கலர் சொல்லுவாங்க, மறந்து போச்சு, வயலட் கலர். அப்புறம் மூணு, இது மூணு இருக்குது. ரேட்டு கம்மி தாங்க, முந்நூற்றி எண்பது ரேஞ்சு. அஞ்சு சாரிக்கு மேலே எடுக்கும்போது முந்நூற்றி ஐம்பது. ஸோ இந்த ரேஞ்சில் வர்றதையும் இதையும் நீங்கள் சேர்த்து எடுத்தாலுமே அஞ்சு சாரி வந்துட்டாலே உங்களுக்கு ஹோல்சேல் தான். ஓகேங்களா? So okay, thank you friends. மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்ருங்க.